பாட்டுப் போட்டியில் ரன்னர்-அப் பட்டம் வென்ற நஸ்ரினுக்கு அரக்கோணத்தில் உற்சாக வரவேற்பு. பிரபல தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற பாட்டுப் போட்டியில் ரன்னர்-அப் பட்டம் வென்று அரக்கோணத்திற்கு பெருமை சேர்த்த 4ஆம் வகுப்பு மாணவி நஸ்ரினுக்கு சொந்த ஊரான பெருமுச்சியில் மேளதாளங்கள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam அருகே உள்ள பெருமுச்சி பகுதியில் வசிக்கும் நஸ்ரின் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று தனது இசைத்திறமையை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தார். சிறுமியின் திறமைக்கு பலருடைய பாராட்டுகள் குவிந்தன. அதே நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடன கலைஞர் மற்றும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் நஸ்ரின் குடும்பத்தின் பொருளாதார பின்னணியை கவனித்து அவர்களுக்கு தையல் கடை அமைத்து வழங்கி தனது மனிதாபிமானத்தை வெளிப்படுத்தினார். இந்நிலையில் இறுதி சுற்று வரை நீடித்த போட்டியில் நஸ்ரின் ரன்னர்-அப் பட்டத்தை வென்றார். இதையடுத்து பல்வேறு இடங்களில் இருந்து மாணவிக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன. நஸ்ரின் சொந்த ஊரான பெருமுச்சிக்கு வருகை தந்தபோது ஊர் மக்கள் சார்பில் மேளதாளங்கள் முழங்க மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அடி அடி அடி.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறது வந்து எங்கள் ஹெச்எம் டீச்சர்ஸ்க்கும் என்னோட டீச்சர்ஸ்க்கும். அப்புறமா வந்து என்னை வந்து இந்த அளவுக்கு எனக்கு வந்து பாட சொல்லி கொடுத்த எங்கள் ஸ்ரீவதி மேம்க்கு ரொம்ப நன்றி. அப்புறமா வந்து ஜட்ஜஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறமா வந்து மாகாபா பிரியா.
அண்ணா வந்து எனக்கு வந்து ரொம்ப, எப்படி சொல்கிறது, நான் வந்து அழும்போதெல்லாம் அவங்க வந்து ஜட்ஜஸ்ஸு, அப்புறமா மாகாபா அண்ணா எல்லாருமே, அங்கே வந்தவங்க எல்லாருமே எனக்கு வந்து என்னை வந்து எனர்ஜி கொடுத்து, ஆறுதல் கொடுத்து என்னை வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷப்படுத்தினாங்க. நான் அழுதுட்டு இருந்தவன் நான் சிரிச்சிட்டேன். அப்புறமா என்னோட கோஆர்டினேட்டர்ஸ் சங்கீதா அக்கா, குமுதா அக்கா, பிரவீன் அண்ணா, ரிச்சர்ட் சார், அப்புறமா விமல் அண்ணா, இவங்கெல்லாம், அப்புறமா மணி அண்ணா, ஜட்ஜஸ் ஜோசப் அண்ணா, இவங்கெல்லாம் எனக்கு இருந்தால் தான் அங்கே நான் வந்து பாட்டு பாடுவேன். அதுவும் இல்லாமல் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறமா என்னை வந்து இங்கே சென்னைக்கு வந்து எங்களை தங்க வச்சது எங்கள் தாத்தா பாட்டி, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்கெல்லாம் அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. Thanks. அவங்களுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஓட்டு போட்டவங்களுக்கு, அப்புறமா மக்களுக்கு, அவங்களுக்குலாம் நான் ரொம்ப நன்றி. ப்ளஸ் பண்ணவங்க, ப்ரை பண்ணவங்க, அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறமா ஊர் தலைவருக்கு, எங்கள் நம்ம ஊர் மக்களுக்கு, அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். விஜய் டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மேன்மையாக உயர்த்தின விஜய் டிவிக்கு நன்றி நன்றி.
என்னை இந்த அளவுக்கு மேன்மையாக உயர்த்தின விஜய் டிவிக்கு நன்றி நன்றி நன்றி. கமல் அங்கிளுக்கும் ரஹ்மான் சாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து மனோஜ் சாருக்கு, அப்புறமா சித்ரம்மாக்கு, இமான் சாருக்கு ரொம்ப நன்றி. இமான் சார் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு, அதுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் பெருமுச்சி கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற நடுநிலைப் பள்ளியில் பயின்று வரும் திரு நஸ்ரீன் அவர்களுக்கு இன்று வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர், விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸில் வந்து அவங்க கலந்து இரண்டாவது பரிசு பெற்றிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ரன்னர் பரிசு வந்து பெற்றிருக்காங்க. அதன் சார்பாக வந்து எங்கள் கிராம பொதுமக்கள் மூலியமா வந்து இன்னைக்கு வந்து இளவரசி போல எங்களுடைய பள்ளியில் பயின்ற வந்து நஸ்ரீனை சொகுசு காரின் மூலமாக மேலத்தாளங்கள் முழங்க ஒரு தேர் திருவிழா போன்று மிக விமர்சையாக முதல் நாள் திறப்பு, பள்ளி திறப்புக்கு அனைவரும் வந்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம். இதன் சார்பாக நஸ்ரீன் அவர்களுக்கு வெற்றி பெற உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் மற்றும் அவருக்கு வந்து வாக்கு தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையாக இன்று வந்து நாங்கள் இந்த பள்ளியில் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. மேலும் வந்து இந்த ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த கிராமத்துக்கு பள்ளி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில் தெரியாத ஒரு இடத்துல இருந்தது. இன்னைக்கு அனைவருக்கும் வந்து இந்த விஜய் டிவி சார்பாக வந்து நஸ்ரீன் மூலமா இந்த பள்ளி வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் வந்து தெரிகிற அளவுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் டிவிக்கு நன்றி. மேலும் வந்து கிராம மக்கள், ஊராட்சி மன்ற தலைவர், மேலும் இவர்களுக்கு அனைவரும் உறுதுணையாக இருந்த டீச்சர்ஸ் அனைவருக்கும் வந்து எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.